வணக்கம் my dear மக்களே, welcome to Muthu ma'am's channel. So Bigg Boss இப்போ வந்து நம்ம லாஸ்ட் வீக்கில் இருக்கோம். ஃபினாலே ஆல்மோஸ்ட் வரப்போகுது இன்னும் ஃபியூ டேஸில். ஸோ எனக்கு ஒரு டவுட்டு, இந்த biggboss வந்து ரியாலிட்டி ஷோவா இல்லை நம்மளை வந்து இரிட்டேட் பண்ணக்கூடிய ஷோவான்னு தெரியலைங்க. ஏன்னா நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா biggboss வந்து கண்டஸ்டன்ஸ் தான் ப்ரோவோக் ஆவாங்க, கரெக்டுங்களா? ஆனால் இந்த சீசன் 8, இந்த சீசன் வந்து மக்கள் நம்ம ரொம்ப ப்ரோவோக் ஆகிறோம்னு நினைக்கிறேன், கரெக்டுங்களா? ஸோ அங்கே இப்போ வரதெல்லாம் இப்போ வர வர biggboss வந்து எப்பா முடியட்டோண்டாபா அப்படின்ற அளவுக்கு தான் நம்ம பார்க்குறோம். ஏன்னா ஒன்று ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னா நம்ம முடிக்காமல் இருக்க மாட்டோம்ல. ஸோ அதனால் மட்டுமே சில பேர் பார்க்குறோம்னு நினைக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து biggboss ரியாலிட்டி ஷோ அப்படி தானேங்க. அப்படி இருக்கும்போது அவங்க ரியலாக அவங்க எப்படி இருக்காங்கன்றதை நம்ம பார்த்து அவங்கள ஜட்ஜ் பண்ணி நம்ம அவங்களுக்கு ஓட்டு போடுறோம், கரெக்டுங்களா? அப்படி இருக்கும்போது நான் இன்னைக்கு யாரை பற்றி பேச போகிறேன்னா விஷால் தான். ஸோ அப்படி இருக்கும்போது விஷால் வந்து, ஸோ உங்களுக்கு தெரியும், விஷால்னாலே உங்களுக்கு என்னன்னு தெரியும் கண்டென்ட்டு, ரைட்டுங்களா? ஃபியூ வீக்ஸ் பேக் கூட விஜய் சேதுபதி அவர்கள் என்ன சொன்னாருன்னா, அது உன் பர்சனல், அதுக்காக நீ கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொன்னார் பாருங்கள். அது எனக்கு என்னவோ தவறாக தெரிஞ்சதுங்க. அது எப்படிங்க பர்சனல் ஆகும்? ஸோ ஒரு நாளைக்கு எத்தனையோ பேர் எத்தனையோ பிரேக்கப் ஆகுது, லவ் ஃபெயிலியர் ஆகுது, நிறைய பேர் லவ் பண்ணுறாங்க, நிறைய பேர் பிரேக்கப் பண்ணுறாங்க, எவ்ரி திங் ஹேப்பன்ஸ். நம்ம அதெல்லாம் நம்ம கமெண்ட் பண்ணிகிட்டு இருக்க முடியாது, ஏன்னா நம்மளுக்கு அதெல்லாம் தெரியாது, அது பர்சனல். பட் எப்போ பிக் பாஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஷோ பண்ணிவிட்டு அதை ஊரே அதை உலகமே அதை பார்க்குது அப்படின்னும் போது அப்போ அது எப்படிங்க பர்சனல் ஆகும்? எனக்கு தெரிஞ்சு பாலா, அதுக்கப்புறம் வந்து சிவானி அவங்க விஷயத்தில் கூட கமல் சார் ஒரு நாள் கூட அதை பற்றி பேசுனதே கிடையாது, அப்படி விட்டுட்டார் அவர். ஸோ அந்த மாதிரி விஜய் சேதுபதி அவர்கள் விட்டுருக்கலாம். அப்படி சொல்லாமல் அது வந்து உன் பர்சனல் சொன்னோடனே அவன் கொஞ்சம் லைட்டாக குற்ற உணர்ச்சியில் இருக்கிற மாதிரி நடித்தான் விஷால். அதுக்கப்புறம் அதையும் நிறுத்திட்டான், ரைட்டுங்களா? ஸோ இந்த தீபக் ஏன் எவிக்ட் ஆனாரு, தீபக் ஏன் எவிக்ட் ஆனாருன்னு நம்ம எல்லாருக்குமே ஒரு டவுட் இருந்தது, ரைட்டுங்களா? ஏன்னா அந்த நிலைமைக்கு இல்லை ஓட்டு. ஆனால் இப்போதாங்க புரியுது, விஷாலை வெளியில் அனுப்பத்திற்கு பதில் அவங்க தீபக்கை வெளியில் அனுப்பிச்சிட்டாங்க. ஏன் அப்படின்னா விஷால் உள்ளே இருக்கும்போது அன்ஷிதாவோ இல்லை தர்ஷிகாவோ வந்தாதான் நமக்கு அது ஒரு கண்டென்ட், கரெக்டுங்களா? அதில் தான் biggboss ஏதாவது செய்யலாம், ஏதாவது ஸ்கிரிப்டாக என்ன ஒன்றா பண்ணலாம், ரைட்டுங்களா? ஸோ விஷால் உள்ளே இல்லை, எவிக்ட் ஆகிட்டு போயிட்டாருன்னு வைங்க, அப்போ அன்ஷிதாவையோ நம்ம தர்ஷிகாவும் வந்தால் அதில் என்ன யூஸு? பாவம் அந்த தர்ஷிகாவும் வந்துச்சு, நான் வந்து உனக்கு ஸ்பேஸ் கொடுத்தேன், நீ வந்து எனக்கு ஹோப் கொடுத்தேன்னு அவங்ககிட்ட கதெல்லாம் சொல்லிச்சு. அவன் சொன்னதே திருப்பி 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 மறுபடி மறுபடி தான் சொன்ன மாதிரி இருந்ததை தவிர அவன் கொஞ்சம் கூட. ஆனால் விஷால் இப்போ டாப் 5ல இருந்திருக்காருன்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அவர் விளையாடின விளையாட்டோ இல்லை லவ் கண்டென்ட் கொடுத்ததோ எதுவுமே கிடையாதுங்க. அது தர்ஷிகா மனசு வச்சதால தான். அவங்க வந்து வெளியில வந்து அவனை கண்ணாமின்னான்னு பேசிட்டு இருந்தாங்கன்னு வைங்க, கண்டிப்பாக அவர் பிக் கடவுள் இல்லை, biggboss இல்லை, யாராலையும் அவரை காப்பாற்றிருக்க முடியாது. ஆனால் அவங்க அதை பாவம் அதை விட்டுட்டாங்க. அதை வந்து நாங்களே பேசி தீர்த்து, ஏன்னா அவங்க நேமும் அதில் இன்வால்வ் ஆகும்ல, ஸோ அதனால் அவங்க அப்படி பண்ணியிருக்கலாம். ஸோ அதனால் விஷால் தப்பிச்சார். இந்த அன்ஷிதா என்னங்க, நான் கூட பார்த்தேங்க ஃபன் அன்லிமிட்டடில், நான் இது லவ் பண்ணால் நான் மக்களே மக்களே நான் உங்ககிட்டே சொல்லுவேன், நான் ஏன் காதில் சொல்ல போகிறேன், அப்படி சொல்ல போகிறேன், இப்படி சொல்ல போகிறேன்னு சொல்லிட்டு இப்போ ரீ என்ட்ரின்னு சொல்லிட்டு திருப்பி வந்திருக்காங்களே, என்ன பண்ணிட்டு இருக்காங்க உள்ள? எனக்கு ஒன்றுமே புரியல. அந்த அருணாவை பார்த்தாலும் பாவமாக இருக்குது. ஆனால் அவங்கவுங்க செய்கிற பாவ பலன் அந்தந்த பிறவியிலே அனுபவிக்கலாம், அனுபவிப்போன்றது நல்லா தெளிவாக தெரியுது. ஸோ எனக்கு தெரிஞ்சு விஷாலை வந்து உள்ளே வைக்கணும் அப்படின்றதுக்காக தான் தீபக்கை வெளில அமிச்சாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அருண் பிரசாத்தும் மஞ்சரியும் கூட எதுக்கு அமிச்சிருக்கலாம்னு எனக்கு தோணுதான். ரயான் ஒரு படம் வந்தது பாருங்க, ப்ரோமோ பண்ணாங்க பாருங்க, உள்ளே வந்து யார் அது உள்ளே வந்து ப்ரோமோ பண்ணாங்க பாருங்க, அதில் அவர் நடிக்கிறாராம். ஸோ அதில் ஹீரோயினாக நடிக்கிறவங்களும் பிக் பாஸில் இருந்துட்டு போனவங்க. ஸோ அவங்களுக்கு அந்த அப்போது அவங்க ரயான் உள்ளே இருந்தால் இன்னும் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு வேணும்னே அவங்க வச்சிருக்கலாம். ஏன்னா என்னை பொறுத்தவரை ரயான் வந்து அவர் பீஸ்ட்டு, டாஸ்க் பீஸ்ட்டு, என்ன பீஸ்ட்டு வேணால் இருக்கட்டும், ஆனால் அவர் தப்பிச்சு அவ்வளோ நாள் வந்ததுக்கு காரணம் ஜாக்குலின். எனக்கு நல்ல நினப்பு இருக்குது, ஜாக்குலின்னு, ரஞ்சித்து, இவன் ரயான் 3 பேருமே யார் அந்த ஃப்ரீ நாமினேஷன் பாஸ் வாங்கணும்னு டிஸ்கஷன் வரும்போது பாவம் ஜாக்லின் தான் பாவம் ரயானுக்கு விட்டு கொடுத்தா நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு நம்ம 3 பேரும் மாற்றி மாற்றி ஓட்டு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜாக்குலின் ரயானுக்கு போட்டால், ரஞ்சித்தும் ரயானுக்கு போட்டாங்க. உடனே அவர் 2 ஓட்டு வாங்கினதால அவர் அன்றைக்கி தப்பிச்சார். அன்னைக்கு வெளியில் போன ரஞ்சித்து எலிமினேட் ஆகிட்டு போயிட்டார். அந்த வாரம் கண்டி அவன் ரயான் வந்து நாமினேஷனில் வந்திருந்தா கண்டிப்பாக அந்த வீக்கே வெளியில் போயிருப்பார் ரஞ்சித்துக்கு பதில். அதனால் அவர் இவ்வளோ தூரம் வந்து டாஸ்க் பீஸ்ட்டு இல்லை பீஸ்ட்டு டாஸ்க்கு என்ன வேணால் சொல்கிறாங்க, அந்த மாதிரி அவளால் பண்ண முடிஞ்சதுன்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் ஜாக்லின் தான். ஸோ அதுக்கப்புறம் biggboss வின் பண்ணால் 50 lakhs ரைட்டுங்களா? அதுதானேங்க. அப்படி உள்ள பணப்பொட்டி வைக்கிறது தனி. அந்த பொதுவாக நம்ம என்ன பண்ணுவாங்க, பணப்பொட்டி வைப்பாங்க, அது வேறு யார் வேணுமோ அதை எடுத்துகிட்டு போயிடுவாங்க ரைட்டுங்களா? அப்படி இருக்கும்போது இன்னைக்கு இந்த this time என்ன பண்ணிட்டாங்க, புதுசாக ஒன்று என்னென்னா யார் வேணாலும் பணப்பெட்டி எடுத்தாலும் தொடரலாம், ப்ரொவைடட் அவங்க வந்து அந்த டைமுக்குள்ளே உள்ளே வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தால் பரவாயில்லைங்க. அந்த அமௌண்ட் வந்து அந்த 50 lakhsலேருந்து கழிக்கிறதான், இது தப்பு இல்லை. ஸோ அப்படின்னா என்ன, முத்துக்குமரன் தான் வின்னர், அது நல்லா தெரிஞ்சு போச்சு. மற்ற செகண்டு தேர்டு சௌந்தர்யா கூட பரவாயில்ல, விஜய் டிவியில் கொஞ்சம் அங்கங்கே அப்பப்போ பார்த்தேன் நான். ஸோ மற்றவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா விஜய் டிவி செலிபிரிட்டி தான். ஸோ அவருக்கு போக போகிறத பிச்சு பிடுங்கி எல்லாருக்கும் விஜய் டிவி செலிபிரிட்டிக்கெல்லாம் கொடுத்து வெளியில் அனுப்பும் போது அவங்க அந்த காசு வரது போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு பிளானா. எனக்கு இது வந்து வின்னருக்கு கொடுக்க வேண்டிய காசுலேருந்து எடுத்து எப்படி இந்த டாஸ்கில் அவங்க கொடுக்கலாம்? இப்போ பணப்பெட்டி உள்ளே வைப்பாங்கல்ல, அந்த காசை வேணால் அப்பப்போ அப்பப்போ ஸ்ப்ளிட் பண்ணி 50,000, 1 லட்சம், 2 லட்சம்னு சொல்லிட்டு அந்த எவ்வளோ மைண்ட் இப்போ மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா 8 லட்சம், 10 லட்சம், 5 லட்சம், அது தெரிஞ்சு அதுக்கு மேலே போனதில்லை. அந்த மாதிரி அந்த அமௌண்ட்டை டிவைட் பண்ணி தானே வைக்கணும். ஏன் பிக் பாஸ்க்கு என்ன காசாக இல்லை, ஏன் அந்த மாதிரி பண்ணணும்? அது எனக்கு தெரியல. அது முத்துக்குமரனுக்கு எனக்கு தெரிஞ்சு, முத்துக்குமரன் இல்லை, யார் வின்னராக இருந்தாலும் அவங்களுக்கு அது லாஸ். ஸோ இந்த கேம் எனக்கு என்னன்னு புரியல. அதே மாதிரி ஜாக்குலினுக்கு என்ன பிளான் போட்டு ஏன் வெளியில் அமிச்சாங்க, அது எனக்கு ஏன்னு இன்னைக்கு வரைக்கும் தெரியல. என்னது போனாங்களாம், எடுக்க முடியலையா, 2 செகண்ட்ஸ் லேட்டாக வந்துட்டிங்களா, அதனால் வெளியில் அமிச்சிட்டாங்களா? ஏன் அப்போ விஷாலை மேலே கொண்டு வரதுக்கா? ஏன்னா விஷால் வந்து விஜய் டிவி செலிப்ரிட்டி ப்ளஸ் எல்லாருக்கும் செல்ல பிள்ளையாக இருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் ஹியூமரஸாக பேசுகிறதுனால எல்லாருக்கும் பிடிக்கும், அதனால் அவரை ஜெயிக்க வைக்கணும் அப்படின்னு பார்க்குறாங்களா, அதுவும் எனக்கு தெரியல. இப்போ இந்த ரீஎன்ட்ரி கொடுத்துட்டு இந்த அன்ஷிதாவும் இந்த விஷாலும் மறுபடியும் விஷால் அந்த யாராவது கூப்பிட்டு அந்த இதில் வந்து what is that, அந்த கிராசி ஏரியா இருக்குங்க, அது பேர் என்ன சொல்கிறாங்களா, அந்த இடத்துல அவங்க நடந்தாலே இரிட்டேட் ஆகுதுங்க. அது ஏனே தெரியல. இந்த மாதிரி நினைக்கிறேன், அந்த மாதிரி நினைக்கிறேன், என் காப்பு எங்கே, அந்த பொண்ணு திருப்பி மோதிரமே திருப்பி வாங்கிடுச்சு, இவன் நான் போட்டு விட்ட காப்பு எங்கே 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 எங்கேன்னு கேட்குறதும் சாப்பாடு ஊட்டி விட்றதும் இதெல்லாம் தேவையாங்க? இவங்க பர்சனல் பார்க்கறதுக்காங்க நம்ம ஹாட் ஸ்டார்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி லைவ்ல உட்காந்து பார்த்துட்ருக்கோம். நம்ம ஏதோ ஃபன்னுக்கு டைம் பாஸுக்கு ஏதோ பார்க்கலாமேன்னு பார்த்தா இவங்க பர்சனலை பார்க்கறதுக்கு நம்ம எதுக்கு நம்ம உட்காந்துட்டு biggboss பார்க்கணும்? அதனால் ஏன்னா பிக் பாஸ்ன்றது உலகமே பார்க்குறது. ஸோ அதில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு மெசேஜை கண்டிப்பாக யாராவது எடுத்துக்குவாங்க. விஷால் எனக்கு தெரிஞ்சு சாஞ்சனா சொன்னா பாருங்க, ப்ளே லவ்வர் பாய் மாதிரி தெரியல, நீ ப்ளே பாய் மாதிரி தெரியலன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை ஏன் அப்படி சொன்ன, ஏன் அப்படி சொன்னேன்னு அது ஓன்னு அழுது, நான் தெரியாமல் சொல்லிட்டேன் சாரின்னா, எனக்கு தெரிஞ்சு அந்த சின்ன பொண்ணாக தான் அது சொன்னது கரெக்டு தாங்க. என்னை பொறுத்தவரை ஜெஃப்ரி, சாஞ்சனா அவங்கெல்லாம் வந்து இந்த லவ் கண்டென்ட் கொடுத்தாங்கோ இல்லை உண்மையிலே லவ் பண்ணாங்க அப்படி இப்படின்னு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா கூட பரவாயில்லைங்க, சின்ன பசங்க ஏதோ தெரியாமல் பண்ணுறாங்க, அறியாத வயசு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். விஷாலுக்கெல்லாம் என்னங்க வயசு, லவ் பண்ணி கண்டென்ட் கொடுக்குற வயசா? ஆனால் ஒன்று, அவர் பண்ணது கரெக்ட். ஏன்னா அவர் அதை பண்ணதுனால தான் அவரை இவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அவரை விஷாலை வந்து இந்த அன்ஷிதா தர்ஷிகா மேட்ரு இல்லாமல் விஷாலை யோசிச்சு பாருங்கள், வச்சு பாருங்கள், ஒன்றுமே இல்லை, அவர் எப்பயோ போயிட்டுருக்கணும். ஸோ அதனால் விஷால் வந்து எனக்கு டாப் 5 வந்ததில் எனக்கு உடன்பாடே இல்லை, எனக்கு பிடிக்கவும் இல்லைங்க. எனக்கு தெரிஞ்சு மஞ்சரி இருந்திருக்கலாம், அருண் பிரசாந்த் இருந்திருக்கலாம், தீபக் இருந்திருக்கலாம். ஏன் அவங்க விஷாலை வச்சுருக்காங்கன்னு எனக்கு தெரியல. இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே இவங்களுக்கு வேண்டாதவங்கெல்லாம் வெளியில் தள்ளிட்டு தள்ளிட்டு விஷாலை மேலே கொண்டு வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். ரைட்டுங்களா?
அர்ணவ் வந்து ஜெஃப்ரியை சத்யாவை கமெண்ட் பண்ண விதம் தப்பு தான். அது என்னென்னா சொன்னது தப்பு கிடையாது, ஆனால் சொன்ன விதம் வேணால் தப்புன்னு சொல்லலாம். ஆனால் அவங்க வந்து அதுக்கு உடனே அது கவுண்டர் இது ரிப்ளை கொடுக்குற மாதிரி ஜெஃப்ரியும் சத்யாவும் ஏதோ சேர்ந்து என்னென்னமோ பண்ணாங்க. அது பார்க்கறதுக்கு இரிட்டேட்டிங்காக தான் இருந்தது. பட் ஆனால் அவங்க அர்ணவ் சொன்னதுக்கு ஏற்ற மாதிரியே ஜெஃப்ரியும் இந்த பக்கம் வரலை, சத்யாவும் டீசெண்டாக இருந்தார் ட்ரெஸ் பண்ணிட்டு. ஸோ அது சொல்ல போனால் அவங்களும் அது வெளியில் போய் பார்த்துட்டு இருக்காங்க, அவங்களுக்கும் அது தெரிஞ்சிருக்குன்னு தான் அர்த்தம். ரைட்டுங்களா?
அது மட்டும் இல்லாமல் இப்போது கிராண்ட் ஃபினாலே வரப்போகுது. எனக்கு தெரிஞ்சு முத்து தான் வருவாருன்னு கன்ஃபார்ம்டாக தெரியுது, கன்ஃபார்மாக தெரியுது. ஏன்னா அவருடைய ஓட்டு வந்து பார்த்திங்கன்னா பாதிக்கு மேலே, மற்றவங்கெல்லாம் ஹாஃப் ஆஃப் the ஓட்டில் இருக்காங்க. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா அவங்க அடிச்சு பிடிச்சிட்டு இவருக்கு ஓட்டுக்கு வரத்துக்கு அவ்வளோ லேஸில் கிடையாது. பட் அந்த ரன்னர் அப்பா யார் இருக்க போகிறாங்க அப்படின்றது தான் ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்காக இருக்குது. மோஸ்ட்லி சௌந்தர்யா இருக்கலாம். சௌந்தர்யா பார்த்தீங்களா, பெட்டி எடுக்கிற ஒரு காமெடி பண்ணிச்சு பாருங்கள், போனால் முடியல, பாதியிலே திருப்பி ஓடி வந்துட்டா. அது நான் அந்த மாதிரியாவது பண்ணியிருக்கலாம். எனக்கு தெரிஞ்சு ஏன் ஜாக்குலின் அப்படி எல்லாரும் அவளை நல்லா உசுப்பேத்தி உசுப்பேத்தியே ஒரு வழி பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன் ஜாக்லினை. இல்லைன்னா பாவம் அவங்களும் டாப் 5 லிஸ்ட்டில் இருந்தேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. பட் ஜாக்லின் இப்போ உள்ளே வராதனால அவங்க வெளியில் போயிட்டாங்கன்றதுனால இந்த மணி எடுக்கிற டாஸ்க் வந்து நிறுத்திடுவாங்கன்னு நினைக்கிறேன். முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன், அவ்வளோதான். யாரோ ஒருத்தர் வெளில அனுப்பணும் பிளான் போட்டு வெளில அனுப்பிச்சாச்சு. அதுக்கப்புறம் அந்த டாஸ்க்கு திருப்பி வராதுன்னு நினைக்கிறேன். பட் எனியோ இந்த biggboss சீசன் 8 வந்து நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அது பழைய மற்ற சீசன் மாதிரி இல்லைன்றதுக்கு biggboss அவர் பண்ணதே ஒரு காரணம். என்னென்னா இதுவரை இல்லாமல் புதுசு புதுசாக இன்சர்ட் பண்ணார் பாருங்கள், அதிலே தெரிஞ்சு போச்சு biggboss வந்து ரொம்ப லைஃபே இல்லாமல் வேஸ்ட்டாக இன்ட்ரெஸ்டே இல்லாமல் ஒரு டிஆர்பியை ரொம்ப கம்மியாக எடுத்துகிட்டு போகிற மாதிரி ஃபீல் ஆனதுனால தான் அவங்க இல்லாததெல்லாம் இன்சர்ட் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். பட் எனியோ இந்த சீசன் ஆல்மோஸ்ட் முடிஞ்சு போச்சு. நம்மளும் பார்த்தோம், வேறு வழி இல்லை, இப்படி திட்டி திட்டியாவது பார்த்துக்கிட்டு தான் இருந்தோம். பட் இருந்தாலும் பொறுத்திருந்து பார்ப்போம் யார் டைட்டில் வின்னர்னு. உங்களுக்கு யார் டைட்டில் வின்னராக ஆகணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, thanks for வாட்சிங். Take care, bye.